Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் பேரு இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், செய்தி தொடர்பாளர் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நாடு தான் நல்லா இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்ச நாளாவே சொல்லிட்டு இருந்தாரு, இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டு திருட்டில் ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிறது. நேற்று ஒரே போடா போட்டு ஒரு அவர் சொன்ன மாதிரியே ஒரு அணுகுண்டை போட்டு வெடிக்க வச்சுட்டாரு. எப்படி பார்க்குறீங்க?
இது நீண்ட காலமாகவே இப்படிப்பட்ட சந்தேகம் உன்னிப்பாக அரசியலை கவனிக்கிறவர்களுக்கு இருந்தது.
ம்
ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தி அதை ஆதாரபூர்வமாக அங்கே பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். அதனால தான் இது அது நீங்கள் சொல்ற மாதிரி அணுகுண்டுல பூகம்பமே வந்துச்சு. இதற்கு பின்னணி இன்னொன்று நம்ம பார்க்கணும். நம்முடைய நோக்கம் நல்ல நோக்கத்தோடு சில காரியம் பண்ணுவோம், ஆனால் அதனுடைய விளைவு வேறு மாதிரி போயிடும். அதை போல இந்த எலக்ட்ரானிக் மெஷின் ஓட்டிங் அப்படிங்கிறது கொண்டு வரும்போது நல்ல நோக்கத்துக்கு தான் கொண்டு வர்றாங்க. மேன் பவர்லாம் அது தேவையில்லாமல் இதே பண்ணிடலாமே. அது வந்ததற்கு பின்னால் அனுபவத்தில் தான் தெரியுது, மேன் பவரோட மட்டுமே எலெக்ஷன் நடத்துகிற போதாவது ஓட்டை மாற்றி போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். இது உட்கார்ந்த இடத்துல பட்டனை தட்டினாவே பிரிட்டன் காலிங்கிற மாதிரி பண்ண முடியும் அப்படிங்கிறது அப்போ தெரியல, இப்போ தெரியுது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் உலகத்திலேயே ரொம்ப அட்வான்ஸாக இருக்கக்கூடிய நாடுகள் ஜப்பானும் கொரியாவும் தான். அந்த ஜப்பானிலும் கொரியாவிலும் இவிஎம் மிஷின் இருக்கா?
இல்லை.
இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாம் அந்த அளவுக்கு அதை ஒரு நெருங்கி பார்க்காம மேலோட்டமான நம்முடைய நம்ம க தலைவர்கள், அரசாங்கம் அதனுடைய நோக்கம் பழுதுன்னு சொல்ல மாட்டேன். நோக்கம் நல்ல நோக்கம்தான், ஆனால் அதனுடைய ரிசல்ட் வந்து வேற மாதிரி போயிடுச்சு. அது காலம் கடந்து இப்பொழுது தெரிகிற போது அதை மாற்றி சரி செய்வதற்காக இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. இதை இவ்வளவு நாள் பல பேர் சொல்லாங்க, சொல்லுகிற போதும் இந்த சமூகத்தில் அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஆனால் நேற்று ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசுகிற போது மிகப்பெரிய அதிர்வலை அது உருவாக்கியிருக்கு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குக்கிராமங்களில் கூட இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே அவர் பேசியதை பற்றி எல்லோரும் பேசுகிற ஒரு நிலைமை வந்திருக்கிறது. இது ஏதோ ஒரு நல்ல சூழ்நிலை என்றே நினைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்லும்போது வழக்கமாகவே வந்து தேர்தல் கமிஷன் வந்து அதை அலட்சியப்படுத்திட்டே இருந்தாங்க. இப்போ அந்த எண்ணிக்கையை கொடுங்க, ஓட்டு எண்ணிக்கையை கூட இப்போ கழிந்த தேர்தல்களில் வந்து உடனடியாக வெளியிடுறதில்லை. கேட்டாச்சுன்னு சொன்னால் அதை தர வேண்டிய தேவையில்லை. சிசிடிவி காட்சிகளை வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதை தர வேண்டிய தேவையில்லை, அதுக்கு தனி சட்டம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இதை வெளிப்படுத்தின பிறகு, ஆதாரங்களோட வெளிப்படுத்தின பிறகு, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்கள் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க, அது தவறாக இருந்தால் வந்து இந்த தண்டனை சட்டம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை தொனி அதில் இருக்கு தேர்தல் கமிஷனுடைய.
வேற ஒன்றும் இல்லை. எதாவது எங்களுக்கு இப்போ உங்கள் கேள்வி அப்படியே நீங்கள் யோசிச்சா உங்களுக்கே பதில் அதில் இருக்குது. தேர்தல் கமிஷன் என்கின்ற பெயரில் ஆளுங்கட்சியினுடைய எடுபிடிகள் இருக்காங்க.
அதை தவிர ஒன்றும் இல்லை. அதிகாரிகள் நியாயமாக நடக்கிறார்கள் என்றால் இவர் என்ன சொல்லியிருக்கணும்? குற்றச்சாட்டுகள் என்கிட்ட கொடுங்க, நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு சொல்லணும். அதில் குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருக்குமானால் அதை சரி செய்வதற்கும், அது குற்றச்சாட்டுகள் தவறாக இருக்குமானால் அதற்கு விளக்கம் சொல்லுவது தான் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய கொடுத்துருக்க டேட்டா சரியில்லை, அது உண்மை இல்லை அப்படி சொல்றதான் ஒரு அரசு அதிகாரியுடைய வேலை. அரசு அதிகாரி நீங்க என்ன தீர்ப்பு சொல்றது? ஆக தேர்தல் கமிஷன் என்பது மத்திய அரசை ஆளுகின்ற அதிகார வர்க்கத்தினுடைய எடுபிடிகளாக மாறிவிட்டார்கள் என்பதை தான் இது காட்டுது.
இப்போ நம்ம ஊர்லயே பாருங்க, ஒரு வாக்குச்சாவடியில் வெளியூர்காரங்க வந்தால் நமக்கு தெரியும் எங்கேருந்து வாராங்க போறாங்கங்கிறதெல்லாம் தெரியும். அப்போ இப்படிப்பட்ட அவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றது, ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஓட்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான முறைகேடு வந்து நடந்திருக்கு வாக்காளர். அதாவது அந்த வீட்டினுடைய நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு இருக்கு, வீட்டு எண் வந்து ஜீரோ. அது மாதிரி ஒரு வீட்டிலேயே எண்பது நபர்கள் இருந்திருக்காங்க, நாற்பத்தொன்பது பேர் இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி வந்து அந்த முதல் வாக்காளர் இருக்காங்கல்ல, ஃபார்ம் சிக்ஸ் சிக்ஸில் வந்து ஃபில்லப் பண்ணி இது பண்ணுறது, அதில் வந்து எண்பது வயசு உள்ளவங்க முதல் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி ஃபோட்டோ வந்து சூம் பண்ணி ஒரு ஃபோட்டோ, சூம் பண்ணாமல் ஒரு ஃபோட்டோ, ஒரே நபர் ஃபோட்டோ இல்லாமல் வாக்குச்சீட்டுகள், இந்த மாதிரி எல்லாம் மிக மிக மோசமாக தரம் தாழ்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தைரியத்துல இதை வந்து செஞ்சாங்க சார்?
பொதுவாக கேள்விகள் சின்னதாக இருக்கும், பதில் பெருசாக இருக்கும். இப்போ உங்கள் கேள்வி பெருசாக இருக்குது, ஆனால் பதிலை நான் சின்னதாக போகிறேன் போட போகிறேன், அதுவே உங்களுக்கு புரியும். ஒன்றும் நீங்கள் தேட வேண்டாம். இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுல்ல,
ம்
எல்லா இடத்துலையும் அவங்க அதை பண்ணல. உத்தரப்பிரதேசத்தில் அப்போ வந்த பத்திரிகையில் வந்து இப்போ நீங்கள் எடுத்து பாருங்க. நான் அப்போதே அதை பார்த்துட்டு எனக்கு சந்தேகம் வந்து பதிவு பண்ணியிருக்கேன், அதனால சொல்கிறேன். போல் பண்ணும்போது அறிவிப்பாங்கல்ல தேர்தல் அதிகாரிகள், அப்போ அறிவிக்கிற போது இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதின்னு வச்சுங்க, அதில் மூ மூணு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு பதிவாயிருக்கு, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் கவுண்டிங்கில் அந்த மூணு லட்சத்தி பத்தாயிரம் இருக்கணும்.
ம்
கவுண்டிங் வரும்போது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கு. இது உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக அத்தனை பாராளுமன்ற தொகுதிகளும் இருந்துச்சு. அதை வந்து பத்திரிகையில எதேச்சா அந்த ரெண்டையும் போட்டப்பாங்க. அதை எதேச்சா நான் பார்க்குற போது எல்லாம் சிமிலராக ஒரே மாதிரி ஒரு வித்தியாசம் தோணுச்சு. அப்புறம் பார்க்குறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த வித்தியாசம், ஓ வாக்கு வித்தியாசம் என்பது ஒரே எண் ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல இருந்துச்சு. அதுதான் முதல்ல என்னுடைய சந்தேகத்துக்கு வந்தது. அதற்கப்புறம் தேடி பார்க்கிற போது வித்தியாசம் வித்தியாசம் இருந்துச்சு. இது நான் அப்போதே சொன்னேன். ஆனால் இதை என்னால் சொல்ல முடிந்ததை ஒழிய ஆதாரத்தை காட்ட என்னால் முடியல. ஆனால் ஆதாரம் என்பது இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் சாதாரணமாக இருக்கலாம். இந்த ஆதாரத்தை தேடி கண்டுபிடிப்பதற்காக வெளி உலகத்திற்கு தெரியாமல் அதை செய்வது மிகப்பெரிய அரிதிலும் அரிதான ஒரு செயல். அதைத்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி செய்திருக்கிறார். அந்த வகையில் இந்த ஆதாரப்பூர்வமாக கொடுத்த உடனே இப்ப அதிகார வர்க்கம் கோட்டை கொத்தளங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறது. அவர்களால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாததுக்கு தான் இப்ப மிரட்டி பார்க்கலான்னு பார்க்கறாங்க. இது மக்களுக்கும் இப்பொழுது புரிந்து போனதுதான் அதிகார வர்க்கத்துடைய சோகம். அதனால இனிமே மக்கள் இந்த உணர்விலிருந்து வெளியே வர மாட்டாங்க. அது இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு முடிவை உருவாக்குவதற்கு மக்கள் மக்களுக்கு வைத்திருக்க முதல் பொறி. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் மர பொந்திடை வைத்தேன், தக்க தரிகிட தக்க தரிகிட வெந்து தணிந்தது காடுன்னு சொல்லுவானே, அதை போல இந்த ஆட்சி, மத்திய அரசு மோடியின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி, பாசிச ஆட்சி, இவ்வளவு நாள் இது எப்படி போகுமான்னு எல்லாம் நல்லவர்களெல்லாம் புழுங்கி போயிருந்தாங்க. இப்போ அது வீழ்வதற்கான முதல் பொறியே இதுதான் எனக்கு தோணுது. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாமரனும் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இது என்ன அநியாயம், ஜனநாயகத்தின் பேரால் இப்படி எல்லாமா நடக்குது என்கின்ற அந்த சிந்தனையை உருவாக்கியிருக்காங்கல்ல, இந்த பொறி ஊழித்தியாக மாறுகின்ற அளவுக்கு வரும். அதன் மூலமாக இந்த ஆட்சி வீழ்ந்து மீண்டும் உலகத்தின் பார்வையில் இந்தியா ஒரு மிகப்பெரிய நல்ல ஜனநாயக நாடாக உருவெடுக்கும்.
இப்போ இது வந்து இந்த மாதிரி கர்நாடகத்துலையும் சரி, மகாராஷ்டிராலையும் சரி, நீங்கள் சொன்ன உத்தரப்பிரதேசத்துலையும் சரி, இது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செஞ்ச வேலை. இப்போ வெளிப்படையாகவே வந்து எலெக்ஷன் கமிஷன் பீகாரில் வந்து அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்களை ஓட்டர் பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே என்னென்ன வேலைகள் செஞ்சாங்களோ அதே வேலைகளை வந்து அங்கே செய்ததாக பலரும் சொல்கிறாங்க. ஒரே வீட்டில் வந்து அதிகமான நபர்கள், பல ஜாதி பல மதங்கள் உள்ள நபர்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. இதை வந்து தைரியமாக நாங்கள் இந்தியா முழுவதும் செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிஜேபியினுடைய அறைகூவலாக இதை பார்க்கலாமா?
இதை ஒன்றே ஒன்று தான் சொல்லலாம். ஒரு கதை, அந்த காலத்தில் நான் ஹைஸ்கூலில் படிக்கும்போது படித்தது தான், ஒரு ஆங்கில கதை. ஒரு பெரிய ராஜா, அவர்கிட்ட நாலு பேர் வர்றான். இந்த உலகத்தில் யாருக்கும் செய்ய முடியாத ஒருத்தர் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், இப்போ நீங்கள் பணம் கொடுத்தா என்ன, அறிவாளிகளுக்கு மட்டுமே தெரிகிற ஒரு ஆடையை எங்களால் உருவாக்க முடியுங்கிறான். சரிங்கிறான். அவன் உடனே போய் பணம் நிறையா கொடுக்குறாங்க, வாங்க வாங்க போய் தறி வச்சு பார்த்தீங்களா, ஆஹா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த ராஜா என்ன நினைக்கிறாரு, இதை நம்ம இல்லைன்னு சொன்னால் நம்ம முட்டாள்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்றாரு. கூட வர்றவங்களும் அதே தான் நினைக்கிறான். கடைசியாக அந்த ஆடை உருவாக்கிட்டு தான் போட்டோம்னு குதிரையில் ஏறி போறார் ராஜா. மக்களும் நினைக்கிறான் இவர் ஆடை இல்லைன்னு சொன்னால் நம்மளை முட்டாள்னு சொல்லுவாங்கன்னு. ஒரு சின்ன பையன் என்னது ராஜா போய் கோமாளி மாதிரி துணி இல்லாமல் போறாருன்னு. அப்பதான் உலகத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஆமா அந்த பையன் சொல்லிட்டான் நம்ம சொல்லலைன்னு.
ஒரு உண்மை எல்லாருக்கும் தெரிந்தாலும் அதை சொல்வதற்கு ஒரு அச்சம், பயம், கூச்சம் இருந்துச்சு. இது அதை உடைச்சு விட்டாச்சு. இனிமேல் இது தரிகட்டு போய் போய் கொண்டிருக்கிறத ஆட்சிக்கு ஒரு முடிவை உருவாக்குங்கிறதா நான் முன்னாலே அதான் சொன்னேன், இப்போ அதான் சொல்றேன். இனி இதை யாராலும் தடுக்க முடியாது. மக்கள் ஒவ்வொருவரும் இது தன்னுடைய பிரச்சனை என்று கையில் எடுத்து விட்டார்கள். இதற்கான தீர்ப்பு விரைவில் எழுதப்படும்.
இப்போ ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த அளவில் வந்து நேர்மையான சரியான எதிர்வினைகளை வந்து வச்சுட்டே இருக்கிறார். அது இந்திய திருநாட்டினுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இப்போ முன்வைத்திருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள், இதன் மூலமாக ராகுல் காந்தி அவர்களுடைய பிம்பம் மோடி அவர்களுடைய பிம்பத்தை காட்டிலும் ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு பிம்பமாக மாறி இருக்கிறதாக நீங்க பார்க்க.
இல்லை, இது இதையும் உங்களுக்கு சொன்ன காமன் மேனுக்கு புரிகிற மாதிரி சொல்றேனே. நேத்தோர்லும் ராகுல் காந்தியை பார்த்து பப்பு பப்பான்னாங்க. இப்போ எல்லாரும் பப்பு பப்புன்னு சொன்னீங்கடா, அவன் வச்சான் பாடுறா இப்போ ஆப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. நீங்க ஒப்பிட்டு பார்க்க கூட மோடியோட ஒப்பிட்டு ராகுலை சொல்லவே கூடாது. என்ன காரணம்னா, ராகுல் அறிவாளியா புத்திசாலியா எது வேணாலும் இருக்கலாம், அது வேற. இந்த அவங்களே சொல்ற மாதிரி விவரம் தெரியாத ஆளா கூட இருக்கலாம். ஆனால் அவரிடம் ஒரு நேர்மை இருக்கிறது. இந்த ஆட்சியை வைத்து, அதிகாரத்தை வைத்து, மக்களை வைத்து தன்னுடைய சுகபோக வாழ்வுக்காக அவர்களை விலை கொடுத்து காரியத்தை செய்யணும்னு அவர் நினைக்கல. அந்த யதார்த்தம், அந்த உண்மை, அந்த நேர்மை தான் இன்றைக்கு காலம் கடந்தாலும் இன்றைக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை உருவாக்கியிருக்கு.
இன்னைக்கு வந்து இதை தொடர்ந்து, இந்த பிரச்சனையை தொடர்ந்து வந்து இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள்லாம் இன்னைக்கு கூடுறாங்க. மம்தா பானர்ஜியினுடைய கட்சி உட்பட ஆம் ஆத்மி உட்பட இந்த இதில் வந்து அவங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு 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 வலிமையான ஒரு ஐக்கியம் வந்து கிளம்புற மாதிரி இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்தியா கூட்டணி?
நீங்க பொதுவாக அரசியலை பேசுகிற போது உங்களை போன்ற ஊடகவியலாளர்களுக்கு ஒரே ஒரு ஒரு மயக்கம் ஒன்று உண்டு. அதிக கட்சி சேர்ந்தா அது ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மயக்கம் இருப்பாருங்க. அது மயக்கம் தான், உண்மை அல்ல. நான் இந்தவங்களாம் உங்க இந்தியா கூட்டணிக்கு புதுசாக ஆட்சி வருதா கர்றாங்களா, இந்தியா கூட்டணி வந்து வெளியே போறாங்களா, அதல்ல. நாட்டு மக்கள் எல்லாம் ஓரணியில சேர்ந்துட்டாங்க. கட்சியுடைய எண்ணிக்கை கூடினால் மட்டும் ஓட்டு வராதுங்கிறது அதுக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு உதாரணம் பதினான்கு கட்சி கூட்டணி. அந்த பதினான்கு கட்சி கூட்டணியில் சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட்லாம் இருந்தாங்க. ஒரு சிறுத்தைகள் மட்டும் தனியாக நிற்கிற போது வாங்கின ஓ ஓட்டு கூட பதினாலு கட்சி சேர்த்து வாங்கலை. அதற்கு காரணம், எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த தலைவராக இருந்தாலும் மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் இருக்கிற முடிவு எடுக்கிற போது தான் அது வெற்றி அடையும். இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லாரும் வெளியே போனாலும் இன்றைக்கு இருக்கிற மனோநிலை காங்கிரஸ் தனியாக இருந்தாலும் அது வெற்றி வரும். யாரெல்லாம் யாருக்கெல்லாம் நல்ல நேரம் இருக்கோ அவங்களாம் அந்த கூட்டணிக்கு வருவாங்க. நேரம் சரியில்லைன்னா வெளியே போவாங்க.
ஆனால் எல்லா இடத்துலையுமே இப்போ வலிமையான கட்சியாக இருந்தது காங்கிரஸ். எல்லா இடத்துலையுமே அதை எப்படி உடைக்கணுமோ சிதைக்கணுமோ அந்த மாதிரியான வேலைகள் செஞ்சு தங்களுடைய கட்சிக்குள்ளால சேர்த்து இப்படி ஒரு சிதைவை வந்து பிஜேபி உருவாக்கி இருக்குது. இதை தாண்டி காங்கிரஸ்னால மறுபடியும் துணிச்சலாக எழும்பி வர முடியுமா?
நான் கேட்குறேன், ஹிட்லரோட மோடி மோசம் பெரிய ஆளா? ராஜபக்சேயோட பெரிய ஆளா? இதை விட வலிமையாக அவங்க ஆதிக்கத்தை செலுத்தினவங்க தானே. அவங்களுடைய முடிவு என்னாச்சு சொல்லுங்க? முசோலினி என்னாச்சு? தவறான வழியில் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய பதவியை நிறு நிலைநிறுத்திக் கொள்வதற்காக தவறுகளை செய்கிறவர்கள் அப்போதைக்கு அவர்கள் வெற்றி பெறுவது போல ஒரு தோற்றம் இருக்கும், முடிவு மிக மோசமாக இருக்கும். இப்போ இங்கேயும் அதான் நடக்குது. இடைப்பட்ட காலத்தில் இங்கே இதெல்லாம் அடிச்சாங்க, உடைச்சா உடைச்சாங்க, கட்சியை பிரிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க, ரைட்டு. இன்னைக்கு அது வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதை தடுக்க மோடி அல்ல, அவங்க முப்பாட்டம் பிறந்து வந்தாலும் நடக்காது.
இப்போ எல்லா அமைப்புகளுமே இப்போ தேர்தல் கமிஷன் உட்பட நீதிமன்றத்திலேயே நம்ம பார்க்குறோம் எந்த அளவுக்கு வந்து பிஜேபி சார்பாக இல்லைன்னா ஒரு பாசிச சார்பாக வந்து இது தீர்ப்புகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இடி, ஐடி எல்லாமே வந்து அவங்களுடைய கைப்பாவையாக செயல்பட்டுட்டு இருக்கிறத வந்து வெளிப்படையாகவே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுலேருந்து ஒரு விடிவு உருவாகும் அப்படிங்கிறத நம்புறீங்களா?
நான் முன்னாலே சொன்ன பதில திரும்பி சொல்ல வைக்கிறீங்க. இதை தாண்டி செய்தவன் தான் ஹிட்லர், இதை தாண்டி செய்தவன் தான் முசோலினி, இதை தாண்டி செய்தவன் தான் ராஜபக்சே. அதை மீறி மக்கள் சக்தியெல்லாம் முறியடிச்சது இல்லை. நான் இன்னொன்று சொல்றேன், அதிகாரம்லாம் போறாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு காவல்துறையில ஒரு இன்ஸ்பெக்டர் மாதிரி இருக்க ஒருத்தரை கொலை பண்றாங்க மக்கள். ஏன்? எவ தெரியுமில்ல அவங்களுக்கு, இது வச்சா தங்க உயிருக்கே ஆபத்துன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் ஏன் முடிவுக்கு வர்றாங்க? ஒரு மக்கள் மத்தியில் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிறது பழமொழி. அந்த சாதுங்கிற வார்த்தை நீங்க மக்களுக்கு பொருத்திங்க. அவங்க பாட்டு அப்படியே தான் போவாங்க. ஏதாவது ஒரு கடத்துல அவங்க கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு வந்தால் அவர்களை பட்டாளம் வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது அதிகாரிகள் அந்த நேரத்தில் அப்படியே மாறிக்குவான். எந்த அதிகாரி இவங்கெல்லாம் சொல்றதை இப்ப கேட்கறான்னு சொல்றீங்களே, அதே அதிகாரி அப்பவே சொன்னாங்க, இவங்க கேட்கலைங்க, கேட்கவே மாட்டேன்டானுங்க, இப்பதான் முடிஞ்சுதா, நல்லா நடந்துச்சா சொல்றாங்களான்னு இல்லையான்னு பாருங்க. விரைவில் நடக்கும்.
உங்களுடைய அருமையான கருத்துக்களை தந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.